Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
பிரதமருடைய பேச்சு, நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இப்போ இந்துக்கள்கிட்ட எடுத்து அது வந்து முஸ்லிம்களுக்கு வந்து தரதுக்கான விஷயங்களை வந்து இவங்க செய்வாங்க. மன்மோகன் சிங் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு, இதுக்காக தான் இவங்க திட்டமிடுறாங்க அப்படின்னு பிரதமர் பேசியதாக சார்ஜ்.
இந்த நாட்டோட 1% மனிதர்கள்கிட்ட இந்த நாட்டோட 40% வளங்கள் இருக்கு அப்படிங்கிற, அது அம்பானி, அதானி, டாடா இதுன்னு அதையெல்லாம் வந்து பகிர்ந்தளிக்கப்படும். ஏழைகளுக்கு பணம் கொடுக்கணும்னா எப்படி பண்ண முடியும்? அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, பண்ண முடியாது. யார் யார்கிட்டலாம் என்னென்ன சொத்து இருக்குது அதெல்லாம் பிடுங்கி கொடுப்போம், அது ப்ராக்டிக்கல் not possible. அதை தான் சொல்கிறாரு. இல்லை அவர் வந்து ஏமாத்துறாங்க, அப்பீஸ்மெண்ட் பண்ணுறாங்க, நம்பாதீங்கன்றாரு. இந்தியாவில் ஒரு கார்பரேட் கம்பெனி இருக்காது, லைசன்ஸ் ரத்து பண்ணுவோம், அவங்களோட சொத்துக்களும் ஏலம் விடுவோம், இதையாவது சொல்லி தொலைங்க, அதையாவது நமக்கு எதாவது புரிஞ்சிக்கலாம். அவர்களோட சொத்தை பகிர்ந்தளிப்போம்னு சொன்னால் இப்போ அம்பானி அதானியும் லீகலாக தான் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, அவங்க சொத்தை எப்படி பகிர்ந்து கொடுப்பீங்க?
பான் முஸ்லிம்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்தியனிக் முஸ்லிம்ஸ், பான் முஸ்லிம்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த முஸ்லிம்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல
அவர் எங்கேயும் சொல்லி முஸ்லீம்ஸ்னு அவர் சொன்ன, நீங்கள் சொன்ன ரெண்டு வார்த்தைக்கு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ஒன்று, அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க ஒன்று. ஆனால் டேட்டா சொல்லுது முஸ்லீம்கள் அதிகம் குழந்தை பெற்றுக்கிறது இல்லைன்னு இப்போ டேட்டா சொல்லுதுன்னு சொல்கிறாங்க, Congress ஏ சொல்கிறாங்க. இல்லை குழந்தைங்க இப்போ அவ்வளோ பெற்றுக்கிறது இல்லை, எல்லாருமே தான் அவங்களும் 1 2 தான் பெற்றுக்கிறாங்க. அப்போ அந்த கூற்று போய் அவர் சொன்னது யாருன்னா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னா பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ். ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் தானே, அவங்களையும் பாகிஸ்தான் ஏற்றுக்க மாட்டேங்குது, பக்கத்துலேயே பங்களாதேஷ் ஏற்றுக்க மாட்டேங்குது, ஏன் இந்தியாவுக்கு அனுப்புறீங்க? அவங்க இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ஒன்று. இங்கே வந்து 40,000 பேர் வந்து இன்றைக்கி 1 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? குழந்தைய அதிகமாக பெற்றுக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, உங்க பணம் Congress என்ன பண்ணுது, இஸ்லாமியர்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக இதை பிடுங்கி அவர்கிட்ட கொடுக்குது. ஆனால் என்னுடன் இருக்கும் இஸ்லாமியர், இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க, அவங்கள எப்படி டாக்ஸ் பே பண்ண முடியும்? நம்ம கட்டுற பணம் அவருக்கு தானே போகணும், அவங்கள எப்படி இன்ஃபில்ட்ரேட்டர் சொல்ல முடியும்? நாங்கள் ஒரே மாதிரி தானே பேசிட்டு இருக்கோம். எப்போ ஆரம்பிச்சாலும் இஸ்லாமியர்களை ப்ளீஸ் பண்ணாதீங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் உள்ள வராதீங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் உள்ள சேர்க்காதீங்க, அங்கே பங்களாதேஷ்லேருந்து வர்றவங்க சேர்க்காதீங்கன்னு தான் எங்கள் கட்சியோட கொள்கை. இன்றைக்கும் பேசுகிறோம், எலெக்ஷன் டைம்லையும் பேசுகிறோம். நீ இவங்க நியாயமானவங்களா இருந்தா ஆ ராசாவோ கனிமொழியோ தயாநிதி மாறனோ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ யாராவது இந்த 30 நாள் பிரச்சாரத்தில் எங்கேயாவது பேசுனாங்களா? அதை ஒருத்தரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல பேசாம ஓட்டை முதல்ல வாங்கிடுவாங்க. அப்புறம் 5 வருஷத்துக்கு என்னென்ன திட்ட முடியுமோ இந்து மதத்தை திட்டுவாங்க, ஏன்னா இவங்களை ப்ளீஸ் பண்றதுக்காக. அந்த ஹிப்போக்ரஸி இனிமேலும் வழி நடக்காது.
பாஜக மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருக்குங்க. அதாவது நோட்டா கட்சி, நோட்டா கீழே இருக்க கட்சி, அதெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி அந்த விமர்சனம்லாம் தாண்டி போய் ரெஸ்பான்ஸ் வந்து பப்ளிக் ஓரளவுக்கு வாங்கும் தெரியும். சில கட்சிகள் பார்த்தாலே தெரியும் எழுச்சி வர்றதுன்னு. அந்த எழுச்சி நான் இந்த இத்தனை நாளாக இருந்ததில்லை, 2024 எலெக்ஷனில் நான் பார்த்தது பிரமிப்பாக இருந்தது எனக்கே.
முக்கிய செய்திகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. Link is on description. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Kumara Guru அவர்கள். வணக்கம் சார். இப்போ தேசிய அளவில் முக்கியமான ஒரு விவாதமாக மாறியிருப்பது பிரதமருடைய பேச்சு. ராஜஸ்தான்ல அவர் வந்து பிரதமர் வந்து பேசியது மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. குறிப்பா எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டு, இப்போ ஆன்லைன்லேயே வந்து 20,000 பேருக்கு மேல இது சம்பந்தமான புகாரை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் வந்து நம்ம வந்து செய்தி பார்க்குறோம். இதுல ஒரு பார்ட்டி வேணா உங்களோட ஸ்டாண்ட் என்னது?
இது என்ன சொன்னார்னு சொல்லுங்க. மாற்றப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க, இது மாறி இருக்குன்னு சொன்னீங்க, பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குன்னு. மாறி இல்லை, மாற்றப்பட்டிருக்கிறது. என்ன சொன்னாருன்னு நீங்கள் கரெக்டாக சொன்னீங்களே, என்ன உங்களுக்கு எதில் உங்களுக்கு புகார் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க.
அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அது எல்லாத்தையுமே வந்து இப்போ இந்துக்கள்கிட்டேருந்து எடுத்து அது வந்து முஸ்லிம்களுக்கு வந்து தரதுக்கான விஷயங்களை வந்து இவங்க செய்வாங்க. ஏற்கனவே பாருங்க, பிரைம் மினிஸ்டர் அப்ப இருந்த மன்மோகன் சிங் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு, இதை தான் இவங்க செய்வாங்க, இதுக்காக தான் இவங்க திட்டமிடுறாங்க அப்படின்னு பிரதமர் பேசியதாக சார்ஜ். ஸோ வந்து அதுதான் அவங்க சொல்றாங்க, இது வந்து speech against hate speech against Muslims அப்படின்னு சொல்றாங்க.
நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அது ஹேட் ஸ்பீச்சான்னு நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அவங்களோட தேர்தல் அறிக்கையில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள் மீண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு Congress சொல்லுது. அப்படி நடத்தும் போது நீங்கள் எந்த சாதி, எந்த மதம், மைனாரிட்டியா எல்லாம் விசாரிப்போம். இதெல்லாம் விசாரிச்சுட்டு அவங்களுடைய வருமானமும் சொத்தும் கணக்கிடப்படும் அப்படின்னு. அப்படி எடுத்துட்டு சொத்து அதிகமாக இருக்கும் இடத்திலிருந்து பகிர்ந்து எடுத்து ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும்ன்றாங்க. இது ராபின்ஹுட் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன் அந்த காலத்தில் படத்தில், புடுங்க நான் கொடுப்பேன்னு. நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. இன்னொன்று, உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஜாதி கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா, இப்போ என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்கள் அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, என்ன சாதி, என்ன மதம் கூட கேட்டுங்க, அவ்வளோதான். சார் உங்கள் வீட்டில் டிவி இருக்கான்னு கேட்பாங்க, உங்களுக்கு சொந்த வீடான்னு கேட்பாங்க. எதுக்குன்னா நான் பிலோ பாவர்ட்டி லைன்னா அபோவ் பாவர்ட்டி லைனாக இருக்கானா அப்படின்னு கேட்பாங்க. வருமானம் என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் தான் கேட்பாங்க. ஒரு சொத்து என்ன வச்சுருக்கீங்க, எவ்வளவு நகை, ஏன்னா பகிர்ந்து எப்படி கொடுப்பீங்க? என் வீட்டில் டிவி இருந்தால் டிவி எடுத்துகிட்டு போவீங்களா? இல்லை, போக முடியாதுல்ல. பகிர்ந்து எப்படி கொடுப்பீங்க? அப்போ என்ன சொல்கிறாருன்னா சொத்து என்ன அப்படின்னு பார்த்துட்டு தங்க நகையெல்லாம், சொத்துனா உங்கள் தங்க எல்லாம் தங்க நகை எவ்வளோ இருக்குது, இடம் எவ்வளோ இருக்குது எல்லாம் கேட்பாங்க. எடுத்து ஏழைகளுக்கு பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, பண்ண முடியாது. இது ஒரு பக்கம் வச்சுங்க. அடுத்த சாப்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களோட மனநிலை என்னன்னா, மன்மோகன் சிங் சொல்லிருக்காரு பாருங்க, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாருக்குமே வந்து முன்னுரிமை கொடுக்கணும், நிறைய நிறைய செய்யணும். ஆனால் இதில் இந்திய வளத்தில் முதல் உரிமை முஸ்லீம்களுக்கு உண்டு அப்படின்னு அவர் இந்தியன் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் 2006 பேசியிருக்காரு. அப்போ அவங்க இன்டென்ஷன் என்னன்னா அப்பீஸ்மெண்ட். நல்லா புரிஞ்சுங்க, எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள்லாம் இப்போ ரோட்ல நிற்பீங்கன்னு சொல்லலை. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ். இவங்க வேலையே என்னன்னா முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக முஸ்லீமும் கிறிஸ்டியனும் மற்றவங்க அந்த சிறுபான்மையினை கூப்பிட்டு இதோ பாருங்க உங்க சொத்தை பிடிங்கி கொடுப்போம், இதை வாங்கி உங்கள்கிட்ட கொடுப்போம், இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர எதுவுமே ஆக்கப்பூர்வமாக உங்களை நாங்கள் வந்து டெவலப் பண்ணுவோம், உங்களுக்குன்னு தனி யூனிவர்சிட்டி ஒன்று டெவலப் பண்ணுவோம், அந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுப்போம், இது படிப்பு கொடுப்போம், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதை பிடுங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருவோம், அதை பிடுங்கி. இது என்னன்னா பார்க்குற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நம்ம இவர் வந்தால் நல்லா இருக்குமே நினைப்பாங்க. ஆனால் அவர்கள் ஒன்றுமே உங்களுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அலிகாரில் பேசுகிறாரு, உத்தரப்பிரதேசில். அப்போ என்ன சொல்கிறாரு, முஸ்லீம்களுக்கு நாங்கள் வெறுப்புன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நாங்கள் என்ன ஒன்றும் பண்ணிடக்கூடாதுல்ல. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், சவுதி அரேபியாவோட மன்னர்கிட்ட பேசி ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வந்து இதுக்கு போகும்போது, ஹஜ்ஜுக்கு போகும்போது அந்த விசாவை நம்பர் ஆஃப் விசா அதிகப்படுத்தி நான் வாங்கினேன்.
ஹஜ் பயணத்துக்கு
இன்னொன்று, பெண்களை தனியாக அனுமதிக்க முடியாதுன்னு அவங்க சட்டமே சொல்லுது. ஆனால் நான் இந்தியாவிலிருந்து வரும் பெண்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, அது வாங்கி கொடுத்தேன். ட்ரிபிள் தலாக்குன்றது என்னோட இஸ்லாமிய என்னோட சகோதரர்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். அவங்க என்னை அண்ணனாக பார்க்குறாங்க, அப்பாவாக பார்க்குறாங்க, தம்பியாக பார்க்குறாங்க, அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். இதையெல்லாம் செஞ்ச நாங்கள் அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டிக்கு முதல் முறையாக ஒரு விசியா பெண்ணை, இஸ்லாமிய பெண்ணை நாங்கள் நியமிச்சிருக்கோம். நாங்களாம் உங்களுக்கு எதிரி. ஆனால் அவங்க இதெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்த 50 வருஷத்தில் உங்களை எங்கே வந்து பொருளாதாரத்தில் உயர்த்தினாங்க? அவங்க சொல்கிறத பார்த்தா நீங்கள் நல்லா வளர்ந்துருக்கணுமே, இன்னும் பல இஸ்லாமிய குடும்பம் ஏழையாக தானே இருக்குது. அப்போது அவங்க ஓட்டுக்காக மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, மற்ற எதுக்கும் இல்லை. இது இவர் அவர் பேசுனது. என்னோட விளக்கம் என்னன்னா, அதே இந்த மேனிஃபெஸ்டோவில் இந்த நாட்டோட 1% மனிதர்கள்கிட்ட இந்த நாட்டோட 40% வளங்கள் இருக்குது அப்படிங்கிற, அது அம்பானி, அதானி, டாட்டா இதுன்னு அதையெல்லாம் வந்து பகிர்ந்தளிக்கப்படும். ஏழைகளுக்கு பணம் கொடுக்கணும்னா எப்படி பண்ண முடியும்? கத்தி எடுத்துட்டு போய் காட்ட முடியுமா? நைட்டோ நைட்டோ எல்லாம் கொடுத்துருன்னு. அப்போ லீகலி ஏர்ன்டு மணி தானே அது. என்ன சொல்லுவீங்க? கார்ப்பரேட் கம்பெனியெல்லாம் ஒழிப்போம்னு சொல்லுங்கள். என்ன பண்ணோம்? கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்தியாவில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இருக்காது, லைசன்ஸ் ரத்து பண்ணுவோம், அவங்களோட சொத்துக்களும் ஏலம் விடுவோம். இதையாவது சொல்லி தொலைங்க, அதையாவது நமக்கு எதாவது புரிஞ்சிக்கலாம். அவர்களோட சொத்தை பகிர்ந்தளிப்போம்னு சொன்னால் இப்போ அம்பானி அதானியும் லீகலாக தான் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, அவங்க சொத்தை எப்படி பகிர்ந்து கொடுப்பீங்க?
இன்டர்பிரிட்டேஷன் இப்படி மாத்துறாங்க. ஆனால் அவங்க இன்டென்ஷன் என்னென்னா, யார் யார்கிட்டலாம் என்னென்ன சொத்து இருக்குது அதெல்லாம் பிடுங்கி கொடுப்போம், அது ப்ராக்டிக்கல் not possible. அதை தான் சொல்கிறாரு. இல்லை அவர் வந்து ஏமாத்துறாங்க, அப்பீஸ்மெண்ட் பண்ணுறாங்க, நம்பாதீங்கன்றாரு.
இதுல இன்னும் ரெண்டு விஷயத்த வந்து சொல்றது அப்ஜெக்ஷனா சொல்றாங்க. என்னன்னா, ஒண்ணு வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவிகள் அப்படின்னு ஒரு வார்த்தை. இன்னொன்று வந்து அதிகமான குழந்தைகளை பெறுபவர்கள், பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்ட்டு வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. இது வந்து இப்போ இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னா நமக்கு வந்து பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் பற்றி நமக்கு வந்து கவலை இல்லை. அவங்க இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் தான், அவங்க வந்து போகணும்னு சொல்றதுலையும் பெருசாக ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. ஆனால் இப்போ இங்கே பான் முஸ்லிம்ஸ்ன்னு இருக்காங்க இல்லையா, இந்தியனிக் முஸ்லிம்ஸ், பான் முஸ்லிம்ஸ் இருக்காங்க இல்லையா, இப்போ அவங்களையும் குறிப்பிடுற மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் போச்சுன்னா அது சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி.
என்ன என்ன குறிப்பிட்டாங்க?
இந்த முஸ்லிம்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல
அவர் எங்கேயும் சொல்லி முஸ்லீம்ஸ்னு அவர் சொன்ன, நீங்கள் சொன்ன ரெண்டு வார்த்தைக்கு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ஒன்று, அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க ஒன்று. ஆனால் டேட்டா சொல்லுது முஸ்லீம்கள் அதிகம் குழந்தை பெற்றுக்கிறது இல்லைன்னு இப்போ டேட்டா சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. Congress ஏ சொல்கிறாங்க, இல்லை குழந்தைங்க இப்போ அவ்வளோ பெற்றுக்கிறது இல்லை, எல்லாருமே தான் அவங்களும் 1 2 தான் பெற்றுக்கிறாங்க. அப்போ அந்த கூற்று போய் அவர் சொன்னது அவங்களும் இல்லை. அவர் சொன்னது யாருன்னா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னா பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ். நாங்கள் முதல்ல என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, நீங்கள் பர்மாலேருந்து வரீங்க, வியட்நாம்லேருந்து வரீங்க, எல்லா இடத்துலேருந்து வரீங்க, ஏன் பாகிஸ்தான் போக மாட்டீங்க? ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ் தானே, அவங்கள ஏன் பாகிஸ்தான் ஏற்றுக்க மாட்டேங்குது?
ம் ம்
பக்கத்துல இருக்க பங்களாதேஷ் ஏற்றுக்க மாட்டேங்குது, ஏன் இந்தியாவுக்கு அனுப்புறீங்க?
ம் ம்
அவங்க இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் ஒன்று. இங்கே வந்து 40,000 பேர் வந்து இன்றைக்கி 1 லட்சம் பேர் இருக்காங்கண்ணா கேம்பில். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? குழந்தைய அதிகமாக பெற்றுக்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பணம், நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு இங்கே டேக்ஸ் கட்டுற பணத்தை Congress என்ன பண்ணுது, இஸ்லாமியர்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக இதை பிடுங்கி அவர்கிட்ட கொடுக்குது. ஆனால் என்னுடன் இருக்கும் இஸ்லாமியர், என்னுடைய நண்பன், இந்த ஊரில் பிறந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க, அவங்கள எப்படி இன்ஃபில்ட்ரேட்டர் சொல்ல முடியும்?
ம் ம்
அவங்கள எப்படி டேக்ஸ் பே பண்ண முடியும்? நம்ம கட்டுற பணம் அவருக்கு தானே போகணும்.
ம்
இதை அழகாக ட்விஸ்ட் பண்ணி முஸ்லீம்களுக்கு எதிர்ன்றாரு. இப்போ என் கூட படித்த இஸ்லாமியர் வந்து என்னோட இன்ஃபில்ட்ரேட்டர், அவர் இந்த ஊரில் இருந்தவர் தானே, அவர் எப்படி நான் சொல்ல முடியும்? ஆனால் அவங்க குழந்தை அதிகமாக பெற்றுக்கிறதுக்கு அவங்க நோக்கமே அதுதான், ரோஹிங்கியா அதான் பண்ணுறாங்கன்னாங்க. இதைத்தான் முதல்ல இருந்து எதிர்க்கிறோம், இங்கே எதுக்கு வரீங்க, அங்கே போங்கன்னு. இது ஒன்று. நீங்கள் ரிபப்ளிக் டிவியில் ஒரு தடவை ஒரு கவர் ஸ்டோரியே பண்ணாங்க. அந்த நிருபர் வந்து வெஸ்ட் பெங்கால் கல்கட்டாவில் ஒரு வீதி உள்ள போகிறாரு. 5:30 மணிக்கு மேலே அந்த வீதி உள்ள போக முடியல. என்னடா கேட்டால் 10 லட்சம் பேர் வந்து புலம்பெயர்ந்து பங்களாதேஷ்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது. Staunch supporters of Mamata. உள்ளே போனீங்கனாலே மம்தா வந்து இங்கே உள்ளே வரக்கூடாது யாரும்.
தாக்கப்பட்டார்னு நினைக்கிறேன் அவர்.
ஆமாம், அவர் அடித்து, ஏன்னு கேட்டால் இது உள்ளே யாரும் வரக்கூடாது, ஏன்னா வந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க, பேசுகிற பாஷையே வந்து பங்களாதேஷி பாஷை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எதுக்கு உள்ளே வராங்க? ஆனால் நம்ம டேக்ஸ் அவங்களுக்கு போகுது, மம்தா கொடுக்குற பணம் அங்கே போகுது.
ஸோ இவங்களுக்கா நீங்கள் ஒரு நியாயமாக சொல்ல போறீங்க? இன்ஃபில்ட்ரேட்டர்ஸும் இவங்க தான், அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்களும் அவங்க தான். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் எந்த வகையில் இதில் பாதிக்கப்படுறாங்க, எந்த வகையில்?
இல்ல, அது இப்ப அந்த இன்ஃபில்ட்ரேட்ஸை பத்தி சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லை. அது அப்படிதான் அவங்க வந்து நம்ம சிட்டிசன்ஸ் இல்லை அப்படிங்கிறதா நம்ம கவலை இல்லை. நம்ம சிஐஏ உள்ளிட்ட எல்லா விஷயமும் கொண்டு வந்துருக்கோம்.
அவ்வளோதான், முடிஞ்சது.
ஆனா இப்போ எதிர்கட்சிகள் அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து சொல்றாங்க, அதிகமான குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்க இஸ்லாமியர் தான் சொல்றாங்க. ஊடுருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க இந்தியனிக் இஸ்லாமியர்ஸ் தான் சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
அல்ல, அப்படிதாங்க அவங்க சொல்லுவாங்க. சிஏஏ என்ன சொன்னாங்க? உங்களெல்லாம் ஊரை விட்டு அனுப்ப போகிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா இந்த ஊரில்? அவங்களுக்கு என்னென்ன, அதுதான் பிரதமரோட இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் இப்போ சொன்னேன்ல, பிரதான எதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரியான கட்சி இஸ்லாமியர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள்லாம் அந்த நாட்டில் இருக்க மாட்டோம்னு சொல்லப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ செஞ்சிருக்கு. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாரு. ஒன்று சொல்லுங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து இது நல்லது பண்ணோம்னு சொல்லுங்க. ஒன்றும் பண்ணல. ஷாபானு கேஸில் என்ன பண்ணாங்க? எல்லாம் அகெயின்ஸ்டா, இஸ்லாமிய பெண்களுக்கு அகெயின்ஸ்டா பண்ணாங்க. ட்ரிபிள் தலாக் ஒன்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? குரான் சொல்லுதா? எந்த நாட்டிலேயே ட்ரிபிள் தலாக் இருக்கா? ட்ரிபிள் தலாக் இருக்குங்க, இன்ஸ்டன்ட் கிடையாது. அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ட்ரிபிள் தலாக் உலகம் ஃபுல்லாக குரானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்ஸ்டன்ட் இருக்கு பாருங்க, இம்மிடியட் தலாக் தலாக் தலாக்ன்றது கிடையாது. ஒரு தலாக் 30 நாள் கழித்து இன்னொரு தலாக், இந்த பௌர்ணமி இன்னொரு பௌர்ணமி, அதுதானே இது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கன்வீனியன்ஸ்க்காக 3 முறை ஃபோனில் சொல்லிட்டு ஒரு பெண்ணை வந்து ரோட்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த இஸ்லாமிய பெண்களுக்காக குரல் கொடுத்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சின்றார். இதில் யார் உண்மையில் அக்கறை உள்ளவங்க? குழந்தையை கூட்டு கூட்டு சாக்லேட் கொடுத்துட்டே இருக்கக்கூடாதுங்க. குழந்தைய கூட்டு படிக்க வச்சு நீ சாக்லேட் எப்படியாவது வாங்க கற்றுக்கணுமான்னு கொடுக்கணும். நீ நல்லா வளரணும், நீ சொந்த பணத்தை சாக்லேட் வாங்கிக்கணும், டெய்லி சாக்லேட் வாங்கி கொடுக்காதீங்கிறார். அதை பண்ணுறாங்க. இங்கே இருக்கிறவங்கள என்ன, முஸ்லீம்களுக்கு வந்து இவங்க நல்லது செய்கிறான்னு சொல்லிட்டாலே இவங்க இங்கே எலெக்ஷனில் இங்கே அவங்களால பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் எது சொன்னாலும் இஸ்லாமிற்கு எதிர். அப்போ சிஏல கிறிஸ்டியன்ஸை சேர்த்துக்கிட்டோமே, அப்போ கிறிஸ்டியன்ஸ் அவங்க நல்லதுன்னு சொன்னாங்களா? ஏம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த தடவை பரவாயில்ல எங்களை தான் சொன்னாங்க, கிறிஸ்டியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்கம்மா, நீங்கள் அவங்கள ஏற்றுக்குமான்னு சொன்னாங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் Bjp ன்னா ஆன்டி மைனாரிட்டிஸ்னு முடிவு பண்ணி சொல்கிறாங்க. அதை Modi அவர்கள் உடை தெரிகிறார் இது தப்புன்னு. அது ஓப்பனாக சொன்ன உடனே உங்களுக்கு ஐயோ இவர் என்ன உடச்சி கரெக்டாக பேசுகிறாரே, நம்ம எங்கே போய் எடுபடாதோ. இன்னைக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு, சான் பெட்ரோன்னு, அவர் தான் என்ஆர்ஐயோட இவர் நினைக்கிறேன், செயலாளர் இவர் Congress இல்.
Congress.
அவர் சொல்றாரு, அவர் அதெல்லாம் சொல்லலை, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம். என்னங்க இது? இது என்ன அர்த்தம்? இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் யூஎஸ்ல இருக்க மாதிரி அப்பாவோட சொத்துலேருந்து பையனுக்கு வரும்போது 45% கவர்மெண்ட் கட்டிட்டு பையனுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவரை எப்படின்னா எடுத்துக்கலாம் அவரை? அது இல்லாமல் இன்னொன்று, மகளிருக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னாங்க.
கொடுக்குறேன்.
15 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இந்தியாவில்.
BPL family.
15 கோடி இருக்காங்க பிபிஎல், அது அதிகமாக இருக்காங்க, குறைச்சி சொல்கிறேன். 15 × 1 15 லட்சம் கோடி வருஷத்துக்கு எங்கே இருக்கு பணம்? இதுதான் சொல்கிறாரு. நாங்கள் சொன்னால் அது செய்வோம். 6000 ரூபா கொடுக்குறோம்னா கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் சொல்கிறது தான் செய்வோம், சொல்லாதன்னு தேவையில்லாமல் சொல்ல மாட்டோம், Congress ஐ நம்பாதீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? இன்னைக்கு சோனியா இவங்க பிரியங்கா காந்தி சொல்லிருக்காங்க. நேற்று வந்து Modi அவர்கள் இதை பற்றி பேசினார், தாலியை பற்றி.
தாலியை பத்தி பேசணும்.
இந்த நாட்டுக்காக தாலி இழந்தவர் எங்கள் அம்மா.
ஆமா,
அது சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஒரு கூச்சமாக இல்லையாங்க? பக்கத்துலேயே திமுகவும் இதை வச்சுக்கிட்டு பேரறிவாளனை கட்டி பிடிச்சி சால்வை போட்டு நல்ல அருமையான ஒரு இது பண்ணீங்க, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களே, எந்த ஊர் நீங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவங்க கேட்க வேண்டாமா Congress திமுகவை? தாலி இழந்ததுக்கு காரணம் யாரு? தாலி இழந்ததுக்கு காரணம் யாருங்க? அவங்க விடுதலை புலிகள். விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணது யாரு? இவங்க தானே. அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஹிப்போக்ரஸி எங்கள்கிட்ட கிடையாது, அதை நடிக்காதீங்க. ஆமாம், எங்கள் அப்பா வந்து இவங்க கொன்னவ இவங்க தான்னா அவங்களுக்கு ஏன் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? நல்லா புரிஞ்சுங்க. விடுதலை செய்கிறத பற்றி நான் பேசலை. விடுதலை செய்கிறது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, சுப்ரீம் கோர்ட் சொன்னோன்னு விடுதலை பண்ணிட்டீங்க. Congress சொல்லிச்சு, நாங்கள் ஆட்சேபனையும் சொல்லிக்க மாட்டோம், ஆதரவும் தெரிவிக்க மாட்டோம்.
எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம்.
நாங்கள் என்ன சொன்னோம்? Let it be the order of the கோர்ட்னாங்க. நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்கிறோம். நாங்கள் தெளிவாக இருக்கோம். வெளியில் வந்து வீட்டுக்கு போக வேண்டியது தானே. வெளியில் வந்து ஒரு சிஎம் பார்ப்பாரா? அவர் திமுக தலைவராக இவரை அறிவாலயம் பார்த்துருந்தா நான் கேட்க மாட்டோம். அறிவாலயத்தில் போய் ஒரு மாலை போட்டிருந்தா நான் தப்பாக சொல்ல மாட்டோம். ஒரு முதல்வராக இருந்து குற்றம் சாட்டி ஒருத்தர் உள்ளேருந்து வெளியில் வராரு, அவரை சால்வை போட்டு உட்கார வச்சு அப்படி சொல்கிறாரு, அது கரெக்டாக ஏற்றுக்கிறாங்களா அவங்க? ஒரு சால்வை போட்டு ஏற்றுக்கிட்டா என்ன அர்த்தம்? நீ வெளியில் வந்தது மகிழ்ச்சின்னு அர்த்தம்.
ம்
என்ன செஞ்சுட்டு வந்தார் அவர்? ஒரு தனிப்பட்ட மனிதனை கொலை பண்ணிட்டு வந்தாலே Bjp வர வைக்குதுன்றீங்க. கட்சிக்காரன் வர வைக்கிறான், சொந்தக்காரன் வர வைக்க மாட்டானுங்க. எவ்வளோதான் ஒரு கொலையை பண்ணாலும் என் சொந்தக்காரன் அண்ணன் தம்பி நான் வர வைக்க மாட்டானே போய்.
ம்
இதையே தப்புன்னு சொல்கிற இவங்கெல்லாம் Congress காரங்க ஒருத்தரை கூட்டு வந்து ஒரு முதல்வர் சொல்கிறாரு சால்வை போட்டு, அப்போ எவ்வளோ தப்பு?
ம்.
அப்போது ஒரு ஐரணி வருதா உங்களுக்கு? எல்லாம் ஹிப்போக்ரஸி தானே.
இல்லை, இதுல ஹிந்து கன்சாலிடேஷன், அதாவது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு 6 கட்ட தேர்தல் இருக்கு. ஸோ வந்து ஹிந்து கன்சாலிடேஷனை வந்து கொண்டு வரணும் அப்படின்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து பேசணும், வெறுப்பை பேசணும், அதுதான் அப்பதான் அது நடக்கும் அப்படிங்கிற அது ஒரு உள்நோக்கத்தோட திட்டமிட்டு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாங்களே.
இந்த மாதிரி பேச்சு தொடர்ந்து நாங்கள் எப்பவும் ஒரே மாதிரி பேசிட்டு வரோம். இஸ்லாமியர்கள் நாங்கள் எதிரி இல்லை, இஸ்லாமியர்கள் நாங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கிறோம் எங்கேயாவது சொல்கிறோம். எங்கேயாவது இஸ்லாத்தை திட்டிருக்கோமா? இஸ்லாத் வழிமுறை திட்டிருக்கோமா? இந்த மதத்தை பற்றி விமர்சிக்க சொல்லியிருக்கோமா எங்கேயாவது? இந்த மாதிரி இருக்கிற இடத்த ராமர் சீ அப்படின்னு சொன்னார் ஒருத்தர்.
நான் நுபுர் சர்மா பண்ணாங்களே.
இல்லை இவர் நம்ம ஆராசா, இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் இருக்கும்போது இதில் போய் ராமர் சிலையா அப்படின்னு சொல்லிட்டு சீ அப்படின்னாரு.
ம்
நுபூர் சர்மா பண்ணது <clears throat> retaliation. அவரோட கருத்து சொன்னார், வேணா நான் திருப்பி சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்காதுன்னாரு. திருப்பி சொன்னாங்க, இவங்க திருப்பி சொல்லிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு.
நீ இவங்க நியாயமானவங்களா இருந்தா ஆ ராசாவோ கனிமொழியோ தயாநிதி மாறனோ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ யாராவது இந்த 30 நாள் பிரச்சாரத்தில் எங்கேயாவது பேசுனாங்களா? அதை சனாதனத்தை ஒழிப்போம். ஏன் நாங்கள் ஒரே மாதிரி தானே பேசிட்டு இருக்கோம். எப்போ ஆரம்பித்தாலும் இஸ்லாமியர்களை ப்ளீஸ் பண்ணாதீங்க, அப்பீஸ் பண்ணாதீங்க, அவங்க மைனாரிட்டி அப்பீஸ் பண்ணாதீங்க, அப்படி தானே பேசிகிட்டு இருக்கோம். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் உள்ளே வராதிங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 18 வருஷமாக நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ரோஹிங்கியா Muslim உள்ளே சேர்க்காதீங்க, அங்கே பங்களாதேஷ்லேருந்து வர்றவங்க சேர்க்காதீங்கன்னு தான் எங்கள் கட்சியோட கொள்கை. இன்றைக்கும் பேசுகிறோம், எலெக்ஷன் டைம்லையும் பேசுகிறோம். இவங்க எங்காவது பேசி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சிலைக்கு நேராக இருக்கிற உண்டியலில் எதுக்கு ஸ்டன் கன்னு பேசுனாங்களா கனிமொழி? இன்றைக்கி பேச வேண்டியது தானே. தூத்துக்குடியில் நான் இப்பவும் சொல்கிறேங்க, ஏங்க இந்த கோயிலில் இன்னும் உண்டிக்கு இவ்வளோ பேர் பூட்டு போட்டிருக்கீங்க, இந்த பூட்டு எடுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. பேசுனாங்களே யாராவது? ஒருத்தரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த டைமில் பேசாமல் ஓட்டை முதல்ல வாங்கிடுவாங்க. அப்புறம் 5 வருஷத்துக்கு என்னென்ன திட்ட முடியுமோ இந்து மதத்தை திட்டுவாங்க. ஏன்னா இவங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக. அந்த ஹிப்போக்ரஸி இனிமேலும் வழி நடக்காது. Modi அவர்கள் சொன்னதுனால இந்து கன்சாலிடேட் ஆகலைங்க, இந்து மக்களாக கன்சாலிடேட் ஆகுறாங்க. என்ன இது இப்படி நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருக்கோம், என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டுறாங்க. ராமரையும் வந்து தெய்வமாக வணங்குற எத்தனை கோடி மக்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. ஒருத்தர் கும்பிட்டா கூட அவரை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லுது. நீங்கள் இத்தனை பேர் கும்பிட்ற ஒரு சாமியை இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரிலாம் திட்டுறீங்களே, அதே எலெக்ஷனில் போகிறீங்களே, சொல்லணும்ல, ஆர்எஸ்ஆ சொல்லணும்ல. நான் இப்பவும் சொல்கிறேங்க, எனக்கு இந்து மதம் பிடிக்காது, எனக்கு ராமரை பிடிக்காது, இஷ்டம் வந்தால் ஓட்டு போடுங்க சொல்லணுமா? என்ன சொன்னாருங்க? என் மனைவி சிறந்த ராமர் பக்தை.
இல்ல அப்ப கூட நான் கும்பிட மாட்டேன், அவங்க கும்பிடுவாங்க அப்படின்னாரு.
அப்போ சிறந்த ராமர் பக்தை தானே. இந்த தூண் சொல்றது முதல்ல எங்கே சொல்லியிருக்கணும்? எங்கே சொல்லியிருக்கணும்? என் வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பண்ணுற வேலை இருக்குன்னு சொன்னாங்களே இது வரைக்கும். அப்போ எதுக்குங்க அன்றைக்கெல்லாம் சொல்ல, அன்றைக்கெல்லாம் சொல்லியிருந்தோம், என்னங்க பண்ணுறது, எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபே ராமர் பக்தைங்க, பட் என்னங்க பண்ணுறது வாழ்க்கை அப்படி சொல்லியிருந்தா பெரிய மனுஷன், நீங்கள் நல்லவர் எல்லாம் பேசிட்டு எலெக்ஷன் வரும்போது என் மனைவி கூட தான் ராமர் பக்தி. ஸ்டாலின் சொல்லுவார் பாருங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, என் மனைவி நம்பிக்கை உள்ளது.
ம்
அப்போ மனைவி நம்பிக்கை இருக்கும்போதாவது கொஞ்சம் சட்டிலாக பேசுங்களேன். ஏன் அவ்வளோ ஹிந்துனா திருடன்றாங்க? அப்போ அவங்க எல்லாரும் திருடனா? இதுக்கு பதிலே சொல்ல முடியாதுங்க. இது யாரும் இல்லை, திமுகவில் யாரும் பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு பிரதமர் நேரடியாக கேட்கறதுனால என்ன பண்ணிட்டாங்க, அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணணும்னு பார்த்து இருக்கவே இருக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு அப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான்.
ம்
அது எங்களுக்கு வந்து இப்படி திருப்பி விட்டா நான் பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் மக்களுக்கு எல்லாம் தெரியுது, அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இஸ்லாமியர் பெருமளவு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க.
ம்
யூபியில் திருப்பியும் பாருங்க.
இல்ல இப்ப அந்த அந்த இஸ்லாமிய வெறுப்பு எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனா இப்ப ஒரு இஸ்லாமிக் அந்த ரெப்ரசன்டேஷன், Muslim ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது ஒரு ஆளுங்கட்சியாக வந்து நீங்க இன்னும் கூடுதலா கொடுத்திருந்தா இந்த விமர்சனம் ஒருவேளை உங்க மேல வந்திருக்காது இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூபியில வந்து கிட்டத்தட்ட 20% முஸ்லிம்ஸ் இருக்காங்கன்னா Bjp வந்து அவங்களுக்கு முஸ்லிம்ஸ்க்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. இப்போ கேரளால முகமது ஆரிஃப் கான் அந்த மாதிரியான ஒரு செலக்டிவான பர்சன்ஸ் வந்து இருக்காங்க. இருந்தாலும் கூட இப்போ முக்தர் அப்பாஸ் நக்வி இருந்தாரு, அமைச்சராக இருந்தாரு. ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் ஒரு Muslim ஃபேஸ் அப்படிங்கிறது Bjp யோட மினிஸ்ட்ரியில வந்து இல்லை அப்படிங்கிற போது இதெல்லாமும் அப்ப திட்டமிட்டும் கட்டம் கட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குது இல்லை?
அப்போது எங்களோட வேட்பாளர் பட்டியலில் இஸ்லாமியர் இல்லைன்னா நாங்கள் இஸ்லாமியர் விரோதி, கரெக்டாக? ஒரு கட்சியிலேருந்து வேட்பாளர் லிஸ்ட்டில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லைன்னா அந்த கட்சி should be considers anti Islamic, அப்படி தானே உங்கள் கணக்கு?
அப்படி இல்லை சார். இப்ப இங்க பாருங்களேன், இப்ப திமுகல வந்து இப்ப யாருமே வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் யாருமே இல்லைன்னா இப்ப எல்லாமே விமர்சிக்கிறோம்ல, ஏன் பட்டியலினத்தவருக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல அப்படின்ட்டு.
நான் கேட்கறது, நீங்கள் நாங்கள் இஸ்லாமியர் கொடுக்கலன்னா இஸ்லாமிய விரோதிய கட்சின்னு சொல்லிட்டீங்களே, திமுகவில் எத்தனை பேருக்கு இஸ்லாமியர் கொடுத்துருக்காங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, சார் இவங்களும் மோசம் நீங்களும் மோசம்னு சொல்லணும், கரெக்டாக? சார் திமுகவும் விரோதி நீங்களும் விரோதி ஆயிட்டீங்களா சார், ரெண்டு பேரும் விரோதியா இருக்கீங்களா சார் கேளுங்க, பதில் சொல்கிறேன். இவங்க புனிதர்களுங்க, இஸ்லாமியர்களுக்காகவே வளர்ந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லிட்டு எங்களை திட்டும்போது நான் திருப்பி கேட்குறேங்க, என்னங்க அங்கே யாருமே இல்லைன்னு கேட்டால் அது அவங்கள விடுங்க சார்னா என்ன அர்த்தம்? அது எப்படி அவங்க மட்டும் கொடுக்காம இருக்கலாம்? இன்னொன்று, எங்களை வந்து இமேஜ் அப்படி கிரியேட் பண்ணிட்டீங்க நீங்கள் திருப்பி திருப்பி ஆன்டி Muslim. எங்ககிட்ட இருக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவு. இஸ்லாமியர்கள் எங்கள்கிட்ட வந்து சேர்றது இப்போதான் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ண நச்சு பிரச்சாரத்தில் இஸ்லாமியர்கள் எங்கள்கிட்ட வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க. அவங்க வந்தால் கூட அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சாரங்கள் அவங்க எதிர்த்து இப்போதான் வளர்ந்துட்டு வருது. அப்படி நிறைய முஸ்லீம்ஸ் உங்களை வரும்போது தானே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க இதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 50 வருஷமா திமுக இஸ்லாமியரின் தோழன் தானே சொல்றீங்க, நீங்கள் ஒருத்தருக்கும் சீட்டு கொடுக்கலையே. அதே ஆ ராசா வந்து பெரம்பலூர்லேருந்து தூக்கிட்டு போய் அப்படியே ஹைஜாக் பண்ணி கொண்டு போய் நீலகிரியில் வைக்கிறீங்க. ஆ ராஜா நல்லா படித்தவர் தானே, வழக்கறிஞர் தானே, நல்ல திறமையான அறிவாளி, நிறைய புக்கு படிச்சிருக்காருல்ல, அவர் ஏன் பெரம்பலூர் நிற்கக்கூடாது? நீ எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களை தாழ்த்தப்பட்டவராக தான் நாங்கள் பார்ப்போம், பட்டியலினத்தவராக தான் பார்ப்போம், நீ அங்கே தான் போய் நிற்கணும்னு சொல்கிறது எந்த வகையான நியாயம்? பிசிக்காக ஏன் ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்து வெளியில் ஒன்று கொடுக்கக்கூடாது? இந்த சமூக நீதி சொல்கிறீங்களே, நாங்கள் தான் மோசங்க, அவங்க நல்லவங்க தானே, கொடுக்க வேண்டியது தானே. வன்னியர் சொன்னார்ல, கலைஞர் சொன்னார், நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு. அது இன்னி வரைக்கும் ஒரு தனையன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரா இல்லையா? பிசிக்கான விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விழுப்புரம் சிதம்பரம், அது மேலே வராதிங்க, அது எக்ஸ்ட்ரா கேட்காதீங்க. ஒரு பொது தொகுதி முடியாது. அப்போ யார் சமூக நீதியை பார்க்கறது? இதெல்லாம் மக்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நேற்று வரைக்கும் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்கள் தலைவர் அண்ணாமலை வந்தோன்னே புட்டு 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 வைக்கிறாரு. யார் எப்படி இந்து ஏன் மட்டும் திட்டுறீங்க, ஏன் அவங்கள திட்ட மாட்டீங்க, இவங்களோட அந்த இது எப்படி நெரேட்டிவ் எப்படின்னு எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாரு பாருங்க. அதனால கட்டுக்கடங்காத ஒரு ரெஸ்பான்ஸ் கோயம்புத்தூர்லலாம் வந்து இளைஞர்கள்லாம் அவ்வளவு எழுச்சியோடு வந்திருக்காங்க. ஒரு அளவுக்கு மேலே உங்களால் மக்களை ஏமாற்ற முடியாதுன்றதை நான் சொல்கிறேன்.
இந்த நேர்காணல இறுதியான கேள்வி. இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து இந்த உளவுத்துறை அறிக்கைகள் சம்பந்தமா ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கோட் பண்ணுறது, எவ்வளோ தொகுதிகள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். இந்த பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு, இப்போ வாக்குப்பதிவும் முடிஞ்சிருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்னவா இருக்கு?
பாஜக மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருக்குங்க. அதாவது நோட்டா கட்சி, நோட்டா கீழே இருக்க கட்சி, அதெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி அந்த விமர்சனம்லாம் தாண்டி போய் ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் the public. சில கட்சி சட்டிலாக இருக்கும், ஆனால் ஓட்டு வாங்கும், ஓரளவுக்கு வாங்கும் தெரியணும். சில கட்சிகள் பார்த்தாலே தெரியும் எழுச்சி வர்றதுன்னு. அந்த எழுச்சி நான் இந்த இத்தனை நாளாக இருந்ததில்லை, 2024 எலெக்ஷனில் நான் பார்த்தது பிரமிப்பாக இருந்தது எனக்கே. ஏன்னா சாதாரண கிராமங்கள்லேருந்து கூட கொடியை வச்சுக்கிட்டு சர்வ சாதாரணமாக வராங்க. Modi அவர்களோட பேர் 2017 18லாம் நாங்கள் 16 எலெக்ஷன்லாம் கூட Modi குக்கிராமத்தில் போனால் தெரியாது, தாமரைன்னா யாருங்க அப்படின்வாங்க. ஆனால் 2019க்கு ஓரளவுக்கு வந்துச்சு. 2000 ஒரு அண்ணாமலை அவர் வந்ததுக்கப்புறம் குக்கிராமங்கள்லாம் இளைஞர்கள்லாம் வந்து கட்சி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி ஒரு தாமரை, ஒரு பாஜக கொடி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. எத்தனை சீட்டு ஜெயிப்போங்க அப்படிங்கிறது ஆர்வம் சொல்ல முடியாது, அது June 4 தெரியும். ஆனால் கணிசமான பர்சன்டேஜ் ஏறி இருக்குன்றது நீங்கள் அன்றைக்கி நீங்களே சொல்வீங்க. அது எத்தனை நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம், எத்தனை செகண்ட் வரோம், பிரதான கட்சிகள் 2 தான்றதை இந்த எலெக்ஷன் ப்ரூவ் பண்ணும். எங்களுக்கும் திமுக தான் போட்டின்றதை இந்த எலெக்ஷன் ரிசல்ட் கிளியராக ப்ரூவ் பண்ணும்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி வச்சு thank you sir, thank you so much.